இமிக்ரேஷனு புக்கிங் இது கேட்கல, அதெல்லாம் கேட்கல.
Once I come back.
ஒரு வழியாக செக்இன் முடிஞ்சாச்சுங்க. கிட்டத்தட்ட அவ்வளோ கொஷின் கேட்டுட்டு நம்ம ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக முடிச்சுட்டு வந்தாச்சு. டியூட்டி ஃப்ரீ ஷாப்லாம் இருக்குது. பார்க்கலாம். முதல்ல சிம்மு ஒன்று வாங்கி போடணும். ஏர்டெல் தான் இங்கே ஓரளவுக்கு டவர் கிடைக்கும், நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. சிம்மு மூலம் வாங்கிக்கலாம். நான் டாலர்ஸ் கொண்டு வரல, இந்தியன் ருபீஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். அது எவ்வளோக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஏர்போர்ட் வெளியில் வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம். இந்தியன் மணி 3.39 தான் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தா ஸ்ரீலங்கா எக்ஸ்சேஞ்ச் அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. மற்றது எந்த இடத்துலையும் வந்து பார்த்தோன்னா இந்தியன் மணியை வந்து எடுத்துக்கல. அதுவும் கம்மியான ரேட்டு தான், 3.3 தான். ஆனால் ஆக்சுவலி வந்து 3.4 கிட்ட கொடுக்கணும். இப்போதைக்கு டேக்ஸிக்கு வாங்குறதுக்கு மட்டும் வாங்கிட்டு போயிடலாம். Thank you. மாற்றியாச்சு. 3000 ரூபாய்க்கு 10,120 ஸ்ரீலங்கன் மணி கொடுத்துருக்காங்க. 10,000 போதும்ல? எல்லா எல்கே 10,000 போதுங்களா?
ஓ, மோர் தென்
ம்
இப்போதைக்கு.
ம்
இது சிம் வாங்கணும்னா
ஆமாம், டயலாக்கு இல்லை வந்து ஏர்டெல்லா?
ஏர்டெல் தான் பெஸ்ட்டு தம்பி.
ஆ,
நீங்கள் இப்போ செக் பண்ணிக்கோங்க எது உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க.
50 GB 2450.
50 GB.
இது எல்கேஆர் தானே? இது எல்கேனா நம்ம ஊர் காசுக்கு என்ன வருது?
ஆமாம், எல்லாம் ஓகே தான்.
அதாங்க, இப்போ வந்து பார்த்தோன்னா ஏர்டெல்லில் வந்து 1500 1400 கொடுத்தோன்னா சோஷியல் மீடியா எல்லாமே எவ்வளோலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
1400.
அதை வீடியோ பார்த்துக்கலாம். அது இல்லாமல் டெய்லி 1 GB use பண்ணிக்கலாம். மேப்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கு. இப்போ நம்ம ஊர் காசுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 700 ரூவா வருது. இந்தியா தாங்க வேர்ல்டுலேயே கம்மியாக கொடுக்குற மொபைல் நெட்ஒர்க்கில் ஜிபி கொடுக்குறதுல வேர்ல்டு நம்பர் 1 பார்த்தா இந்தியா தான். இந்தியா மாதிரி 200 ரூபாய்க்கு வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் நம்ம 45 ஜிபி கொடுக்குறோம். மற்ற கண்ட்ரியில் அது எதிர்பார்க்க முடியாது.
பார்க்கிங் ஏரியா
ஐவரி வார்த்தை.
அப்படி கொழம்பு போகணும்.
கொழம்பு ஐவரி வார்த்தை போ 300 ரூபா.
ஆமாம், இந்த 1 கிலோமீட்டர் போகிறதுக்கு.
போயிடலாம் வாங்க. நீங்கள் தூக்கிட்டுலாம் எவ்வளோ தூரம் நடப்பீங்க?
அதான் இல்லை, இதுலேயே போகுது.
இந்தியன் பிரியாணி, சென்னை பிரியாணி அவர்கிட்ட ஒன்று கொடுத்துருங்க.
உங்களுக்கும் வேணுமா? நீங்க சாப்பிடுங்க. ஓகே, இது வெஜிடபிள் பிரியாணி. ஓகே.
சென்னையிலேருந்து எங்களுக்கு கொடுத்த ஏர் இந்தியா கொடுத்த பிரியாணியை வந்து இங்கே கொடுத்துட்டோம். அப்பா, ஆனால் அவர் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தார் அங்கேருந்து. கொழும்பில் முதல் பயணம் ஆரம்பிக்கிறது ஆட்டோவில். இந்த ஆட்டோ என்ன சொல்கிறாங்கன்னா டுக் டுக்குன்றாங்க. அதே டுக் டுக்குன்றாங்க ஆட்டோவை.
டுக் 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 சத்தம் கேட்குதுல்ல.
ஆட்டோ டுக் டுக்குன்னு சத்தம் ஏதோ ஆட்டோ டுக் டுக்குன்றாங்க இங்கே. இப்போ இங்கேருந்து 1 கிலோமீட்டர் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து நம்ம கண்டிக்கு பஸ்ஸு ஏறிடலாம். கண்டி கொழும்பு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கண்டிக்கு ஏசி பஸ் ஏறிட்டோம்.
Front seat.
எங்கே விசிட்டே கொடுக்குறாங்க. Okay bye. எவ்வளோ நேரத்தில் போவோம்? எவ்வளோ நேரத்தில் போவோம் Kandy? How many hours?
2.5.
2.5. Okay. Kandy வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கொடைக்கானல் ஊட்டியில் மாதிரி கூலிங்காக இருக்கக்கூடிய பகுதி. 2.5 ஹவர்ஸ். ஆனால் வந்து 100 கிலோமீட்டர் தான். ஆனால் 2.5 ஹவர்ஸ் ஆகுது மலைப்பகுதின்றதால. ஓகேங்க, ஃபைனலாக வந்து கண்டியில் வந்து இறங்கியாச்சு. கண்டியிலேருந்து முக்கியமான இடம் இது இலங்கை வங்கி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஃபங்க் பங்க் அப்படின்னு சொல்கிற ஹோட்டலில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். அங்கே போய் ரூம் எடுத்து தங்க போகிறோம். ஆட்டோ இங்கே வந்து டுக் டுக் அப்படின்னா ஆட்டோன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பிக்மின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆட்டோவில் போகலாம். ஓகே, இன்றைக்கி இங்கே ஒரு நாள் தான் இருந்தோம். செக் அவுட் பண்ணுறோம்.
Also pleasure.
இது ரூம் ஓனர் இவர் தான்.
He's a YouTuber. He will publicize your.
Ah, I see. Thank you.
What you offer for my subscriber?
Hey guys, visit Sri Lanka.
Okay. Okay, bye.
Bye.
Auto மேலே வரதுக்கு பதிலாக நம்மளே கீழே இறங்கலாம் சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம ஊர் காசில் 1500 இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி இங்கே இருக்கிறவங்க. நண்பர்கள், நாம் வந்து பார்த்தோன்னா Srilankaவில் வந்து ரொம்ப நைட்டு மிட் டைமில் வந்து வந்ததால் என்னால் வந்து ரூம் வந்து சரியாக கவர் பண்ண முடியல. ஏன்னா வந்து கண்டி வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு இடம், ரொம்ப கூலிங்கான இடம். நிறையா ஃபாரினர்ஸ் வந்து இங்கே தான் பார்க்க முடியும். கொழும்பு பகுதி அந்த நியர்பை பகுதியை கூட பார்க்க முடியாத விட கண்டி அதை சுற்றி இருக்கிற பகுதியில் நிறையா ஃபாரினர்ஸ் வந்து பார்க்கலாம். அங்கே தான் தங்கியிருந்ததால் வந்து என்னால் வந்து ரூம்ஸ்லாம் வந்து கவர் பண்ணி எடுக்க முடியல. பட் ஆனால் அந்த ரூமுடைய அவுட்டர் பகுதி நாங்கள் தங்குறது வந்து ஃபங்க் பங்க் அப்படின்ற ஒரு ரூம் தான் தங்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் ஆட்டோவில் ஏறி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா Sigiriya அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல போய் தங்க போகிறோம். எப்படி பாண்டிச்சேரியில் ஆரோவில்லோ அந்த மாதிரி வந்து இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பகுதி. இங்கே நிறைய ஃபாரினர்ஸை வந்து பார்க்க முடியும். அந்த இடத்துக்கு நாங்கள் போக போகிறோம். இது முடிச்சுட்டு நேராகவே நாங்கள் நேராக கொழும்பு போயிட்டு போகிறோம். கொழும்புலேருந்து அங்கே வந்து ஒரு ரூம் வந்து பார்க்க போகிறோம். இதான் நீங்கள் பார்த்துட்டு போகிறீங்க. Sigiriya Srilankaவில் ரொம்ப முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பகுதியாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம். இப்போ ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்றதால அங்கே மேலே போய் ஏற முடியாது அப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட இதை நம்பியே கிட்டத்தட்ட இங்கே ஒரு நூற்றுக்கணக்கான ரெஸ்டாரண்ட் இருக்கும் போல இருக்குது. ஏன்னா இதை பார்க்குறதாகவே ஃபாரினர்ஸ் அத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது உலக பாரம்பரிய சின்னம் அப்படின்றதால இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் இலங்கையிலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே இங்கே வந்து வந்தால் தான் இந்த இடத்துக்கு வர முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஃபாரினர்ஸுக்கு தனியான ஒரு என்ட்ரி, அப்புறம் லோக்கலுக்கான ஒரு தனியான என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபாரினுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா 12,000 வாங்குறாங்க. அதாவது எல்கேஆர் ஸ்ரீலங்கன் மணியில் வந்து 12,000 எல்கேஆர் வாங்குறாங்க. நம்ம ஊர் காசுக்கு எப்படியும் 3500 ஆகும். 3500வான்றது கொஞ்சம் அதிகமான விலையாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம ஒரு பாரம்பரிய சிலை அங்கேருந்து நம்ம வரோம் ஃபாரினர்ஸ். ஆனால் ஒரு பாரம்பரிய ஒரு இடத்த வந்து பார்க்கறதுக்கு 3500 ரூபாயா அப்படின்னு வாயை புழக்க வைக்குது. ஒரு 500 அப்படின்னா பண்ணலாம், ஓரளவுக்கு அவ்வளோ தூரம் வந்துட்டுமே அப்படின்ட்டு. 3500ன்றது வந்து 2 நாள் ஸ்டே பண்ணுறதுக்கான ரூமுக்கான செலவு மாதிரி தான். ஒரு நார்மலாக ஒரு பட்ஜெட் டூர் வரவங்களால எப்படி அது மாதிரி பண்ண முடியும்? அதனால் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கொஞ்சம் ஃபாரினர்ஸுக்கு வந்து இவ்வளோ பெரிய விலையை போடுறது வந்து சரியில்லை. நிறைய பேர் நான் பார்க்குறேன், ஃபாரினர்ஸ் ஃபுல்லாக அங்கே வராங்க போகிறாங்க, விலையை பார்த்துட்டு கூட போகிறாங்க. இங்கே பாருங்க, ஃபாரினர்ஸ் அவங்களே ஆட்டோவை ரெண்ட் எடுத்து ஓட்டிட்டு போகிறாங்க பாருங்க. இந்த மாதிரி கூட இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டரை நாங்கள் எங்கேருந்து எதில் வரோம் அப்படின்னாக்கா மொத மொத லைஃப்பில் 100 கிலோமீட்டர் வந்து ஆட்டோவிலே வரோம். அந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் ஆட்டோவில் வந்தது அப்படின்னா எந்த அளவுக்கு பில் கேட்பாங்க அப்படின்லாம் பாட்டுங்க. இங்கே எப்படின்னா ஆட்டோவே நீங்கள் ரெண்ட் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிட்டு நீங்களே ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். நம்ம ஊரில் கார் தான் ரெண்ட் எடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்தா ஃபாரினர்ஸ் வந்து ஆட்டோவே ரெண்ட் எடுக்கிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துல சிகிரியா சிங்கப்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் அங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து இங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள், வெளிநாட்டவர் உள்நுழையும் பாதை அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டவர் மட்டும் ஃபாரினர்ஸ் மட்டும் போகிறதுக்கான ஒரு பாதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஏறணும் அப்படின்னா கூட அது இருக்கிற வெயிலில் கண்டிப்பாக கஷ்டப்படுவோன்றதால கூட வந்தவரும் இதெல்லாம் இப்போ வேணாம், அடுத்த ட்ரிப் வரும்போது பார்த்துக்கலாம். இதே சில செட்டப்லாம் பண்ணி நிறையா அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுகள் வச்சுருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு வந்து 400 ரூபா 500 ரூபா இந்தியன் ருபீஸ் தங்குற மாதிரி அளவு கூட இங்கே நிறையா இடங்கள் இருக்குது. நீங்கள் booking.comல வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த இடமே ஃபாரினர்ஸ்க்காகவே மாற்றி வச்ச மாதிரி சில இடங்கள் இருக்குது. அதில் Srilankaவில் முக்கியமான இடம் கண்டியும் சிகிரியாவும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே நல்லா ஒரு கிளாஸான ஒரு வியூ அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க.
இந்த சேப் ஹோட்டல் அப்படின்ற இடத்துல தான் சாப்பிட்டோம். நிறையா பருப்பு நம்ம இஷ்டம் போல் சாப்பிட்டுக்கலாம், பஃபெட் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். 1700 சம்திங் ஆச்சு. அப்படின்னா ஆல்மோஸ்ட் 450 ரூபா 500 ரூபா கிட்ட. கொஞ்சம் அதிகமாக தான் படுது. நம்ம அதில் ஃபிஷ் கறி ஒன்று சொன்னோம், அதனால் அதிகமான ரேட் என்னன்னு தெரியல. ஆனால் ஒர்த்தாக இருந்தது, சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து இந்த அளவு கூட கிடைக்காது மற்ற இடத்துல. ரைஸ் ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும். இங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல. என்னது? அங்கே மஞ்சள் கலர் ரைஸு, ஃபிஷ்ஷு, ஸ்குவாட் ஃபிஷ்னு நினைக்கிறேன், பருப்பு.
இது என்ன காய்?
இது ஜக்.
இந்த சாம்பாருக்கு போல் இப்படி தாங்க இருக்கும். இதுதான் வச்சு சாப்பிடணும்.
அரிசி ஆக்சுவலாக இங்கே தான் ஒழுக்கமாக இருக்குது.
மெல்ல முடிய மாட்டேங்குது.
அதுதான் பிரச்சனை. நம்ம ஊரில் பாலிஷ் பண்ணி விட்றானுங்க.
பாலிஷ் இல்லாத அரிசி. ஆனால் மெல்ல தான் முடியல, மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஓகே, நம்ம இதுக்கப்புறம் வந்து நேராக வந்து சிகிரியா பார்த்துட்டோம். அப்புறம் வந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் ஆட்டோவிலே வந்துட்டோம். இப்போ வந்து திரும்ப 100 கிலோமீட்டர் சிகிரியாவில் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 100 கிலோமீட்டர் கொழும்புக்கும் ஆட்டோவில் தான் போக போகிறோம். அது வர வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக வந்து பிளாக் ட்ராவல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.